அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள், பொருட்பால் நட்பியல், அதிகாரம் தொன்னூற்று ஒன்று, பெண்வழிச் சேறல், குறள் எண் தொள்ளாயிரத்து மூன்று. இல்லாள் கண் தாழ்ந்த இயல்பு இன்மை எஞ்ஞான்றும் நல்லாருள் நாணுத் தரும். இல்லாள் கண் தாழ்ந்த இயல்பு இன்மை எஞ்ஞான்றும் நல்லாருள் நாணுத் தரும். ஒருவன் மனைவியிடத்தில் தாழ்ந்து நடக்கும் அச்சம் நல்லோரிடத்தில் செல்லும் போதும் நாணத்தையே தரும். ஒருவன் மனைவியிடத்தில் தாழ்ந்து நடக்கும் அச்சம் நல்லோரிடத்தில் செல்லும் போதும் நாணத்தையே தரும். குறள் வழி நடப்போம், வாழ்வின் உன்னத நிலையை அடைவோம். நன்றி, வணக்கம்.